Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஜனவரி மாசம் 1ஆம் தேதி புதன்கிழமை, 2025வது வருஷத்தோட முதல் நாள். வருஷத்தோட முதல் நாள் புதன்கிழமையோட சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி இருந்தாலே போதும். நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல நிலைவாசல்ல இதை யாருக்குமே தெரியாம ரகசியமா செஞ்சு பாருங்க. 16 வகையான செல்வங்களும் நிச்சயமா உங்க வீடு தேடி வரும்னே சொல்லலாம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு வருஷத்தோட முதல் நாள். இந்த வருஷத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய சூட்சமமான பரிகாரங்கள் இந்த வருஷம் ஃபுல்லா வளமான வாழ்க்கைய நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நமக்கு கொடுக்கும். அந்த வகையில நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நாளைக்கு நமக்கு வருஷத்தோட முதல் நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த பொருளை நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும், வருடம் முழுவதும் நிச்சயமா உங்க வீட்டுல பணமழை பொழியும்னு சொல்லி அந்த வீடியோல சக்தி வாய்ந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம அந்த வீடியோல கூடுதல் தகவலா நாளைக்கு நாம எந்த ஒரு செலவும் செய்யறதுக்கு முன்னாடி அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பொருள்ல ஏதாவது ஒரு பொருளை நீங்க வாங்கினா கூட போதும், உங்க வாழ்க்கை தடையில்லாத வெற்றிகரமான வாழ்க்கையா அமையும்னு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா அதே வீடியோல இன்னொரு பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த 2025வது வருஷத்துல நாம எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு காரியம் நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதற்கான புது ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நாளைய நாள்ல நம்ம கையில எழுத வேண்டிய ஒரு பவர்ஃபுல்லான சிஜில் சிம்பலை பத்தியும் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். இப்படி பலவிதமான தகவல்களை அந்த ஒரே வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவுல அந்த அரிசியை வச்சு செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு காலையில நீங்க எந்திரிச்ச உடனேயே, நீங்க காலையில எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, உடனேவே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அரிசி, பச்சரிசியா இருக்கிறது நல்லது. பச்சரிசி கிடைக்காத ஊர்ல இருக்கீங்கன்னா பரவாயில்ல, சாதாரணமா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசியை எடுத்துக்கிட்டு கிழக்கு பார்த்த மாதிரி உங்க வீட்டுல நீங்க நின்னுக்கிட்டு உங்க மனசுக்குள்ள விநாயகர் கிட்டையும் குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த 2025வது வருஷத்துல என்னெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் வரமா நீங்க கேளுங்க. இதுக்கப்புறமா உங்க கையில இருக்கக்கூடிய அரிசியை எடுத்துக்கொண்டு போய் காக்கை குருவிகளுக்கு உணவா நீங்க வச்சிருங்க. இப்படி வருஷத்தோட முதல் நாள்ல முதல் காரியமா நாம செய்யக்கூடிய இந்த சின்ன தானம் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவா நம்ம கர்மா குறையணும்னா நாம செய்யக்கூடிய தானங்கள் அதுக்கு நமக்கு மிகப்பெரிய உறுதுணையா இருக்கும்னே சொல்லலாம். வருஷத்தோட ஆரம்பத்திலேயே நீங்க செய்யக்கூடிய இந்த சின்ன விஷயம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். நாளைக்கு காலையில நீங்க எந்திரிச்ச உடனேயே நிலைவாசல் கதவுல யாருக்கும் தெரியாம இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. நாளைக்கு காலையில இந்த பரிகாரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யறது நல்லது. பொதுவா மார்கழி மாச பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. முடிஞ்சவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நாளைக்கு காலையில 7:30 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு யமகண்டம் இருக்கு. இந்த நேரத்தை நீங்க தவிர்த்துக்கோங்க. அதனால காலையில 7:30 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா காலையில 9 மணிக்கு மேல 10 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரே ஒரு வசம்பு துண்டு தேவைப்படும். இந்த வசம்பு உங்க வீட்டுல இருக்கிறத நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகள்ல போய் பெயர் சொல்லாததுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்க தருவாங்க. இந்த வசம்புன்னு சொல்லி பேரை சொல்லி நீங்க வாங்கக்கூடாது. அதே மாதிரி பேரம் பேசியும் இந்த வசம்பை நீங்க வாங்கக்கூடாது. அவங்க என்ன விலை சொல்றாங்களோ அதை கொடுத்து வாங்கிட்டு வாங்க. இப்போ இந்த வசம்பை வச்சு என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க குளிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுல விளக்கேத்துறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம வீட்டுல மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வசம்ப உங்க கையில வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வந்து நின்னுக்கோங்க. உங்க நிலைவாசல் கதவுல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னத்தை அந்த வசம்ப பயன்படுத்தி வரைஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க வசம்ப பயன்படுத்தி ஸ்வஸ்திக் சின்னம் வரையறது யாரோட கண்ணுக்கும் தெரியாது, உங்க கண்ணுக்குமே தெரியாது. வசம்புக்கு வசிய சக்தி அதிகம். முக்கியமா குலதெய்வத்தை வசியம் செய்யறதுக்கு இந்த வசம்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வசம்ப பயன்படுத்தி நம்ம வீட்டோட நிலைவாசல் கதவுல நாம ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைய போறோம். இந்த ஸ்வஸ்திக் சின்னம் பாத்தீங்கன்னா 4 திசைகளில் இருந்தும் நேர்மறை ஆற்றலை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ள விடாது. சரி, ஏன் யாரு கண்ணுக்கும் தெரியாம இப்படி வரையணும்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ஆறா இருக்கு. பொதுவா நாம செய்யக்கூடிய விஷயங்கள் அந்தந்த பொருளோட ஆறால தான் ரெஜிஸ்டர் ஆகும். இப்ப நீங்க வரைஞ்சு வச்சிருக்க கூடியது நம்ம கண்ணுக்கு தான் தெரியாதே தவிர மத்தபடி நம்ம வீட்டோட நிலைவாசல் கதவுல ஆறால தான் நீங்க வரையறீங்க. இங்க எந்த பேப்பரும் பயன்படுத்த வேண்டாம், எந்த பேனாவும் பயன்படுத்த வேண்டாம். வீட்டோட நிலைவாசல் கதவு தான் உங்களுக்கு பேப்பர், உங்க கையில வச்சிருக்கக்கூடிய வசம்பு தான் உங்களுக்கு பேனா. நீங்க இந்த மாதிரி நிலைவாசல் கதவோட ஆறால வசம்ப பயன்படுத்தி வரைய போறீங்க. இது உங்க வீட்டோட ஆறாவை ஸ்ட்ரென்தன் பண்ணும், நேர்மறை ஆற்றலை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த மாதிரி யாருக்குமே தெரியாம நாம செய்யக்கூடிய சூட்சமமான பரிகாரங்கள் நிச்சயமா கை மேல பலன் கொடுக்கும். இந்த பரிகாரம் ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நிறைய பேர் நல்ல ரிசல்ட் கொடுத்திருக்கிறதா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லயும் ஷேர் பண்ணிருக்கீங்க. அந்த வகையில வருஷத்தோட முதல் நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க மறக்காம செஞ்சு பாருங்க. சரி, இப்போ ஒரு சிலர் வசம்பு இல்லைன்னு சொல்லுவீங்க. இப்படி வசம்பு உங்ககிட்ட இல்லைன்னா மஞ்சள் கிழங்கு, அது விரலி மஞ்சள், அப்படி இல்லைன்னா கிழங்கு மஞ்சள், அதாவது உருண்டையா இருக்கும் இல்லையா அந்த மஞ்சள், எதை வேணாலும் எடுத்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தின வசம்பு துண்டு, அப்படி இல்லைன்னா மஞ்சள் கிழங்கு, இதை நார்மலா எப்பயும் போல மற்ற பரிகாரங்களுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். மஞ்சள் எடுத்திருக்கிறீங்கன்னா அதை நீங்க சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாம். நமக்கு இதுல எல்லாம் எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. அடுத்ததா மூணாவது பரிகாரம். இந்த பரிகாரம் இது வரைக்கும் உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க சாதம் வைப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி சாதம் வைக்கிறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய சொல்லிட்டு நீங்க சாதத்தை வைங்க. இப்போ ஒரு சிலர் அரிசிய ஊற வச்சு அதுக்கப்புறமா சாதம் வைப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் அப்படியே அரிசிய வச்சிருவீங்க. இப்ப நீங்க அரிசிய கழுவினதுக்கு அப்புறமா அந்த அரிசி இருக்கக்கூடிய பாத்திரத்துல உங்க ரெண்டு கையையும் வச்சுக்கிட்டு அக்ஷயம் அக்ஷயம் அக்ஷயம்ங்கிற வார்த்தைய இப்ப நான் சொன்ன மாதிரி 3 முறை சொல்லிட்டு அந்த அரிசிய நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. அரிசிய கழுவினதுக்கு அப்புறமா இந்த வார்த்தைய நீங்க சொல்லுங்க. அக்ஷயம்ங்கிற வார்த்தைய சொல்லும் போது உங்க வீட்டுல இந்த 2025வது வருஷத்துல அல்ல அல்ல குறையாத பணம் சேர்ந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இந்த அக்ஷயம்ங்கிற வார்த்தைய நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி நாளைக்கு காலையில நிலைவாசல் கதவை நீங்க திறக்கிறதுக்கு முன்னாடி நற்பவிங்கிற வார்த்தைய 3 முறை சொல்லிட்டு உங்க நிலைவாசல் கதவை நீங்க திறங்க. இந்த நற்பவிங்கிற வார்த்தைக்கு நல்ல பலன்களை அனுபவிங்கிற அர்த்தம் வரும். அந்த வகையில இந்த 2025வது வருஷத்துல நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு, நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்க வாழ்க்கையில நடக்கிறதுக்கு இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த நற்பவிங்கிற வார்த்தையை 3 முறை சொல்லிட்டு உங்க வீட்டு வாசல் கதவை நீங்க திறங்க. இப்ப நான் உங்களுக்கு 4 விதமான எளிமையான பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். இந்த நாளையும் சேர்த்து செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம் தான். எல்லாமே சின்ன சின்ன சூட்சமமான பரிகாரங்கள் தான். எந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதா இருந்தாலும் முழு நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.